இருக்கின்றோம். அருமையானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து லுக்மானுடைய கடைசியில ஒரு ஐந்து செய்திகளை சொல்லி காட்டுவார். இன்னல்லாஹ இன்தஹு இல்மு ஸாஆ வ யுனஸ்ஸிலுல் கைஸ் வ யஅலமு மா ஃபில் அர்ஹாம் வ மா தத்ரி நஃப்சுன் மாதா தக்ஸிபு கதா வ மா தத்ரி நஃப்சுன் பி ஐ அர்லின் தமூத்து இன்னல்லாஹ அலீமுன் கபீர். ஐந்து காரியங்கள். இந்த ஐந்து விஷயத்தை அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் அறியவே முடியாது. பால் கணக்கு போட்டாலும் அறிய முடியாது, ஜாதகம் பார்த்தாலும் அறிய முடியாது. இந்த ஐந்து காரியங்கள் அல்லாஹ்விற்கு மட்டும்தான் வெளிச்சம். என்ன ஐந்து காரியங்கள் அப்படின்னா, இந்த உலகம் எப்பொழுது அழியும் யாருக்காவது தெரியுமா? வெள்ளிக்கிழமை தான் அப்படிங்கிறது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. ஆனா அதற்கு முன்னால சில அடையாளங்கள்லாம் ஏற்படும். ரசூலுல்லாஹ் சொன்ன பெரும்பாலான அடையாளங்கள் இன்னைக்கு உலகத்துல வந்தாச்சு. மதுபானங்கள் பெருத்துவிடும், விபச்சாரங்கள் அதிகமாகிவிடும், கொலைகள் அதிகமாகிவிடும். கொலை நடக்காத நாடே கிடையாது, மாவட்டமே கிடையாது, மாநகரமே கிடையாது. எல்லா நாட்களிலும் கொலைகள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அப்ப உலகம் எப்போது அழியும் என்பதை அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் அறிய முடியாது. லா யுஜல்லிகா லி வக்திகா இல்லா ஹுவ சகுலத்து ஃபிஸ்ஸமாவாதி வல் அர்து. அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்வான், அந்த மறுமை நாள் ஆகிரத்தை அல்லாஹ் மட்டும்தான் துல்லியமாக அறிவார். உலகம் ரெண்டாயிரத்துல அழியும் ஒருத்தர் சொன்னார். ஆனா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அவர் மௌத்தா போயிட்டார். அப்ப தாம் மௌத்து கூட ஒருவருக்கு தெரியவில்லை. உலகத்தை பற்றி அவர்கள் பேசுகிறார்கள். அப்ப உலகம் எப்போது அழியும் என்பதை அல்லாஹ் மட்டும்தான் அறிவார். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இன்னல்லாஹ இன்தஹு இல்மு ஸாஆ வ யுனஸ்ஸிலுல் கைஸ். அவன்தான் மழையை இறக்கி வைப்பான். மழை காலத்துல பாருங்களேன், மழை பெய்யுமா என்று கேட்டால் பெய்யலாம், பெய்யக்கூடும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எங்க பெய்யும்? ஆங்காங்கே பெய்யும். தென்காசியில பெய்யும் பாங்க சொல்ல மாட்டாங்க, திருநெல்வேலி பேட்டையில பெய்யும் சொல்ல மாட்டாங்க, ஆங்காங்கே பெய்யும் என்று சொல்வார்கள். எத்தனை சென்டிமீட்டர் பெய்யும் யாருக்காவது தெரியுமா? ஆக்கம் ஏற்படுமா, அழிவு ஏற்படுமா, நன்மையா தீமையா, சாவா வாழ்வா, யாருக்கும் தெரியாது. ஆனால் அல்லாஹ் எல்லாவற்றையும் அறிவான். எத்தனை சென்டிமீட்டர் பெய்வதற்கு முன்பே அல்லாஹ் அறியக்கூடிய ஆற்றலை பெற்றவர். இது இரண்டாவது. அடுத்து அல்லாஹ் மூன்றாவதாக சொல்வான், அதாவது ஒவ்வொரு தாயினுடைய கருவறையில் வளர்வது ஆணா பெண்ணா. இன்னைக்கு அதை கூட ஸ்கேன் போட்டு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அதே ஸ்கேனை டாக்டர்கிட்ட காட்டி, இந்த குழந்தை வந்து வெள்ளையா இருக்குமா கருப்பா இருக்குமா, அது சீதேவியா மூதேவியா, எத்தனை வருஷம் உலகத்துல வாழும், அது ஆலிமா வருமா ஆபீலா வருமா டாக்டரா வருமா, எங்க இறக்கும் எப்படி இறக்கும், எத்தனை வயசுக்கு வாழும், யாருக்காவது தெரியுமா அப்படின்னா நிச்சயமாக தெரியாது. அதையும் துல்லியமாக அறியக்கூடிய ஆற்றல் அல்லாஹ்விற்கு மட்டும்தான் உண்டு. வமா ததரி நப்சுன் மாதா தக்ஸிபு கதா. ஒரு ஆன்மா மறு நிமிடம் மறு வினாடி அது நன்மையை சம்பாதிக்குமா தீமையை சம்பாதிக்குமா யாருக்கும் தெரியாது. காலையில் மூமினாக இருப்பான், மாலையில் காஃபிராகி விடுவார். காலையில் காஃபிராக இருப்பான், மாலையில் மூமினாக மாறி விடுவார். பார்க்கிறோமா இல்லையா? நம் சமூகத்தை சார்ந்த இளைஞர்களும் இளம் பெண்களும் காதல் என்ற பெயரில சகோதர சமுதாயத்தவர்களை காதலித்து அந்த காதலுக்காக ஈமானை விட்டுவிட்டு செல்லக்கூடிய ஒரு அவலமான சூழல் மார்க்க ஞானம் இல்லாத காரணத்தினால் நடக்கிறதா இல்லையா? அவ யார் எப்படி வாழ்வார்கள், எப்படி இறப்பார்கள்? அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்வார்கள், ஹைருல் உமூரி. கடைசியில ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, காரியத்தில் சிறந்தது கடைசி தான். ஒரு ஆள் இறக்கும் போது எப்படி இறக்குறான், அதை வைத்துதான் அல்லாஹ் மறுமைகளை தீர்மானம் செய்வான் என்பதையும் ஹதீஸ்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டும். அடுத்து ஐந்தாவதாக அல்லாஹ் சொல்வா, ஒரு ஆன்மா எங்க இறக்கும் யாருக்காவது தெரியுமா? இப்ப நான் பேட்டையிலிருந்து தென்காசிக்கு வந்திருக்கிறேன். பேட்டைக்கு நான் போவேனா, இங்கேயே மௌத்தா போயிருவானா எனக்கு தெரியாது. அது அல்லாஹ்விற்குத்தான் தெரியும். எத்தனையோ நபர்களை நாம் பார்க்கின்றோம். ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால் என்னுடைய ஆசிரியர் பாக்கியாத்து சாலியாத்துல எனக்கு உஸ்தாதா இருந்தவர், சின்ன வயசு தான் அவருக்கு, அப்துல்லா பாக்கவி, விழுப்புரத்தை சார்ந்தவர். ஹஜ்ஜிக்கு கூட்டு போயிட்டு வாராரு, சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. ஹாஜிகள்லாம் கீழே இறங்கிட்டாங்க. என்னுடைய உஸ்தாது கடைசியில லக்கேஜ் எடுக்கிறாங்க பிளைட்ல. எடுக்கும் போது ஹார்ட் அட்டாக் வந்து பிளைட்லயே மௌத்தா போயிட்டார். அசத்துக்கெல்லாம் தெரியும். அப்ப இந்த மாதிரியாக யாரு எங்க இறப்பார்? சில பேர் இதை பயந்துக்கிட்டே ஹஜ்ஜிக்கு போக மறுக்கிறாங்க. அங்க போய் இறந்துட்டா உனக்கு அங்கதான் மௌத்துனா அல்லாஹ் கூட்டி தான் போவான், அது எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இவருடைய நண்பருடைய தந்தை பெரிய செல்வந்தர், ஹஜ்ஜிக்கு போக மாட்டேன்ட்டார். கடைசியில மகன்லாம் வற்புறுத்தி ஹஜ்ஜிக்கு ஏற்பாடு செய்து சென்னை ஏர்போர்ட்ல பிளைட்ல காண வைக்கிற மௌத்தா போயிட்டார். அப்ப அவருக்கு மௌத்து எங்க இருக்கு? இந்த வருஷம் நீ ஹஜ்ஜிக்கு போகணும், சென்னை ஏர்போர்ட்ல பிளைட்ல நீ காண வைக்கணும், உனக்கு மலக்குல் மௌத்து ரெடியா இருப்பாரு, அவ்வளவுதான். உலகத்தை பார்த்து வருகின்றோம். மௌத்துக்கு மட்டும் நாம எப்பவுமே தயாராக இருக்க வேண்டும். இந்த ஆண்டு விழாவிற்காக ஒரு மாசத்துக்கு முன்னாலே நோட்டீஸ் அடிச்சாச்சு. இப்ப நம்ம அடுத்த மாசம் நான் மௌத்தா போக போறேன், எல்லாரும் கலந்து கொள்ளுங்கள், நோட்டீஸ் அடிக்க முடியுமா? இறப்பும் பிறப்பும் அல்லாஹ்வுடைய கையில் தான் இருக்கிறது. இரண்டிற்கும் நாம் தயாராக இருக்க வேண்டும் என்பதையும் அல் குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்வார்கள், அதாவது பாவங்கள் செய்ய செய்ய உள்ளத்துல வந்து கருப்பு புள்ளிகள் விழுந்து கொண்டே இருக்கும். கருப்பு புள்ளிகள், அந்த கருப்பு புள்ளிகள் அதிகமாகிவிட்டால் உள்ளத்துல எதுவுமே ஏறவே செய்யாது. ஹத்தமல்லாஹு அலா குலூபிஹிம் வஅலா சம்இஹிம் வஅலா அப்சாரிஹிம் ரிஷாவா. சூரத்துல் பக்ராவுடைய ஆரம்பத்துல அல்லாஹ் சொல்லுகின்றார், அவர்களின் பார்வைகள், அவர்களின் செவிகள், அவர்களின் உள்ளங்கள், இதுல வந்து அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டார். முத்திரையிடப்பட்ட கடிதத்துல எதையும் உள்ள திணிக்கவும் முடியாது, வெளியே எடுக்கவும் முடியாது. அந்த மாதிரி சில பேருடைய உள்ளத்துல அல்லாஹ் என்ன செய்வான்னா, பாவங்கள் செய்ய செய்ய முத்திரையிட்டு விடுவான். மாணவர்களை பார்த்து நான் கேட்டுக்கொள்கின்றேன், அதிகமாக நீங்கள் குர்ஆனை ஓத வேண்டும். தாய்மார்களுக்கு தான் நமக்கு மறதி ஏன் அதிகமாகிறது? ஒரு பெரிய ஆலிம் தன்னுடைய ஆசிரியர்கிட்ட போய் முறையிட்டார், எனக்கு வந்து மனன சக்தியே இல்லை, அதுக்கு ஏதாச்சும் உபதேசம் பண்ணுங்க. உடனே அவர் சொல்றாரு, பி அன் தர்க்கல் மஆசி ஃப இன்னல் இல்ம நூருன் மின் இலாஹின் வ அன்ன நூரல்லாஹி லா யுப்தால் லிஆசி. நீ வந்து பாவத்தை விட்டுருப்பா, பாவம் செய்ய செய்ய உனக்கு மறதிகள் வந்து கொண்டே இருக்கும். நீ பாவத்தை விட்டுவிட்டால் உனக்கு மறதி வராது. கல்வி என்பது அல்லாஹ்வுடைய பிரகாசம். யார் பாவியா இருக்கிறானோ அவனுக்கு அந்த பிரகாசத்திற்கு இடமே கிடையாது என்று அந்த ஆசிரியர் சொன்ன வார்த்தைகளையும் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். மாணவர்களே, ஒரு ஆறு காரியங்கள் கல்வி கற்பதற்கு ஆறு காரியங்கள் தேவை. அது உலக கல்வியா இருக்கட்டும், மார்க்க கல்வியா இருக்கட்டும், அல்லது மருத்துவ கல்லூரி கல்ல கல்வியாக இருக்கட்டும், ஒரு ஆறு விஷயங்கள் கட்டாயம் தேவை. என்ன அப்படின்னா, துக்காவுன், ஹிருசுன், இஸ்திபாருன், புல்கத்துன், இர்ஷாது உஸ்தாதி, தூணு ஜமானி. இந்த ஆறு காரியங்களை சொல்வார்கள். ஒன்று கூரிய மதி. ஆசிரியர் பாடம் நடத்துறாரா, பாடத்தை கவனிக்கணும். பொந்துல போற சுண்டலியை பார்த்துட்டு இருக்க கூடாது. ஒரு ஆசிரியர் கேட்டாரா நுழைஞ்சிட்டாண்டு, நுழைஞ்சிட்டு வால் மட்டும் தான் மிச்சம் இருக்குன்ட்டானா. அவ சிந்தனை ஃபுல்லா பொந்துல போற சுண்டலிலேயே நோக்கமா இருந்திருக்கிறார். அப்ப ஆசிரியர் பாடம் நடத்தும் பொழுது அவர் என்ன பாடம் நடத்துகிறாரோ அதை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். ரெண்டாவது என்ன அப்படின்னா இஸ்திபார். இஸ்திபார்னா பொறுமை. ஆசிரியர் திட்டுவார், ஆசிரியர் அடிப்பார். நீங்க அரசாங்கம் என்ன சொல்லுது? மாணவர்களை அடிக்காதீங்க. இப்போ அதனால தான் மாணவர்கள் மூலமாக ஆசிரியர்கள் அடி வாங்கிட்டு இருக்கிறோம். பெரும்பாலான பள்ளிக்கூடங்கள்ல, கல்லூரிகள்ல, தூத்துக்குடி மாவட்டத்தில் பாருங்க, ஒரு கல்லூரி, இன்ஜினியரிங் கல்லூரி தான். முதல்வர் காரை விட்டு இறங்குறாரு, ரெடியா வச்சிருக்கிற அருவாளை ஒரே போடு. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால பொறியியல் கல்லூரி தான் ஒரு மதிப்புமிக்க கல்லூரியாக நாம் நினைக்கின்றோம். ஆனா அங்க படிக்கிற மாணவருக்கு பொறுமை இல்லை. ஆசிரியர் தவறு செய்தால் சத்தம் போடத்தான் செய்வார், அடிக்கவும் செய்வார். இன்னைக்கு மதரசாக்கள் அடி விழுது, ஆனா உலக கல்வியில் அடி விழுதா? அடுத்து அந்த மாணவர்கள் கல்வியில எவ்வளவு முன்னேறிட்டான், ஒழுக்கத்துல பின்னேறிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு படித்தவர்கள்ட்ட ஒழுக்கம் இருக்கிறதா? சுத்தமாக கிடையாது. ஆனால் ஆலிம்கள்ட்ட பாருங்க, மார்க்க கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட பாருங்க, ஒழுக்கம் என்பது தாராளமாக இருக்கிறது. பையங்க தண்ணி கொண்டு வந்தாங்களே, உலக கல்வியா இருந்தா தூக்கி வீசிட்டு போயிருவான் வாத்தியாருக்கு மேல. இங்க பாருங்க, குனிஞ்சுக்கிட்டே நிற்கிறான், பிஸ்கட்டை வச்சுக்கிட்டு தண்ணீர் பாட்டில வச்சுக்கிட்டு. அதுதான் ஒழுக்கம். ஆசிரியருக்கு முன்னால் ஒழுக்கத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். மூன்றாவதாக சொல்வார்கள் புல்கத்தொன், படிக்கின்ற காலத்துல பட்டினி கிடப்பது கூட, சாப்பாடு வேணும். ஷாஃபி இமாம் இருக்கிறாங்களே, அவங்க என்ன செய்யறாங்கன்னா அந்த காலங்கள்ல வெளியூர்ல போய் படிப்பாங்க. ஷாஃபி இமாம் படிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல மதரசாக்கள்ல சாப்பாடு கிடையாது, நம்மளா தான் ஏதாச்சும் திண்டுக்கணும். ஷாஃபி இமாம் என்ன செய்யறாங்க அப்படின்னா, சிறுவர் ஒரு வீட்டுல போய் காசை கொடுத்து எனக்கு சாப்பாடு செஞ்சுதாங்க அப்படின்னு கொடுத்து டெய்லி போய் அந்த வீட்டுல போய் ரொட்டியை சாப்பிட்றாங்க. அந்த வீட்டுல உள்ள அந்த பொன் பெண் பெண் என்ன செய்யறாங்க அப்படின்னா, முதல் நாள் ரொட்டியை சுட்டு எண்ணெய் ஊற்றுவதற்கு பதிலாக வேப்பெண்ணெயை ஊற்றி கொடுத்துருச்சு. வேப்பெண்ணெய் வேப்பெண்ணெய் கசப்பா இருக்கும். இவங்களும் சாப்பிட்டுட்டு பேசாம வந்துட்டாங்க. அந்த அம்மா அந்த ஒரு போனவரு பார்க்குதாக வேப்பெண்ணெயை ஊற்றி கொடுத்துட்டாங்க. அந்த மாணவரும் ஒன்றும் சொல்லலையே, வேப்பெண்ணெயை சாப்பிடுவாரோ என்று நினைத்து கொண்டு ஆறு வருஷம் ஏழு வருஷம் ஷாஃபி இமாமுக்கு வேப்பெண்ணெயை தான் ஊற்றி கொடுக்குது. வேப்பெண்ணெயை ஊற்றி சாப்பிட்டுட்டு வந்துருந்தாங்க. இப்போ படிப்பெல்லாம் முடிச்சு ஊருக்கு போகணும், பெட்டிகை டீகை பெட்டியாச்சு. இப்போ கடைசியா சாப்பிட போகும்போது அன்னைக்கு வேப்பெண்ணெய் ஊற்றி கொடுக்குறாங்க. இப்போ இவங்களுக்கு வாயில கசக்கு கேட்குறாங்க, என்னம்மா வேப்பெண்ணெய் ஊற்றி தந்திருக்கீங்க? அந்த அம்மா சொல்லிச்சு, ஆறு வருஷமா உனக்கு நான் வேப்பெண்ணெயை தானே ஊற்றி தாரேன். உடனே இவர் சொன்னாரா, இவ்வளவு நாட்களாக படிக்க வேண்டும் படிக்க வேண்டும் அந்த சிந்தனையில இருந்த கசப்பு கசப்பா தெரியல. இன்னைக்கு அம்மாவை பார்க்கணும், அத்தாவை பார்க்கணும், அண்ணனை பார்க்கணும், தம்பியை பார்க்கணும், அந்த சிந்தனை வந்ததுனால எனக்கு கசப்பு கசப்பாக தெரிகிறது அப்படின்னு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா சொன்னதாக சரித்திரங்கள் சொல்லி காட்டும். அப்போ படிக்கிற காலத்துல சாப்பாடு அவசியம். அடுத்து வந்து இர்ஷாது உஸ்தாதின், ஆசிரியருடைய வழிகாட்டுதல். நீ இப்படிதான் குர்ஆனை ஓதணும், தஜ்வீத் முறைப்படி ஓத வேண்டும், நீ ஒவ்வொரு ஆயத்தாக மனனம் செய்ய வேண்டும். ஆசிரியர் அந்த வழியை காட்டுவார். அந்த வழி உங்க வழி வேற வழி, என் வழி தனி வழி போயிடக்கூடாது, படிக்கவே முடியாம போயிடும். அப்ப ஆசிரியருடைய வழிகாட்டுதல் உலக கல்வியாக இருக்கட்டும் மார்க்க கல்வியாக இருக்கட்டும் கட்டாயம் அவசியம். கடைசியாக சொல்வார்கள், தூளு ஜமானின், நீண்ட காலம் படிக்க வேண்டும். இப்ப ஏழு வருஷம் அஞ்சு வருஷம் ஆயிட்டு, அஞ்சு வருஷம் மூணு வருஷம் ஆயிட்டு, இப்போ மூணு வருஷம் ஒரு வருஷமா ஆகிட்டு இருக்குது ஆலிம்கள் படிப்புல. இப்ப நாங்கெல்லாம் பாக்கியத்துல எட்டு வருஷம் படிச்சோம். எட்டு வருஷம் கஷ்டப்பட்டதுனால அல்லாஹ் என்னமோ இப்படி ஊர் ஊரா போய் பேச வச்சிருக்கிறான் நம்மளை. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க அத்தா, எங்க அத்தாவுக்கு தென்காசி தான், பத்துலாசன்னு சொல்லுவாங்க. அவங்க இந்த மாதிரி வெளியூர்களுக்கு செல்லும் பொழுது நான் அப்போ ஸ்கூல்ல படிக்கிற நேரம் நானும் வருவேன், அழுது இருக்கிறேன். அப்போ எங்க அம்மா சொல்லுவாங்க, நீ நல்லா படிச்சு ஓதுனா உங்க அத்தாவை மாதிரி நீனு ஊர் ஊரா போவோம்பாங்க. அந்த துவா தானே இன்னைக்கு. நீங்க எத்தனை ஊர்ல நான் போய் பேசிட்டு இருக்கேன் தெரியுமா? என் தாயினுடைய துவா தான். தாய் வந்து பிள்ளைகளுக்காக நல்ல துவா செய்ய வேண்டும். நான் பள்ளிக்கூடத்துல படிக்கிற நேரத்துல ஒரு பையன் பத்தாம் கிளாஸ் படிச்சான், நான் அப்ப ஆறு படிச்சுட்டு இருக்கிறேன். ஸ்கூலுக்கு புறப்படும் போது அவனுக்கும் அவன் தாய்க்கு ஒரு சின்ன சண்டை. அந்த காலத்துல இந்த கண்ணாடி பாட்டில் தான் ஹார்லிக்ஸ் வரும், அதுல தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சிருப்பாங்க. அந்த பையன் அம்மா மேல தூக்கி எரிஞ்சிட்டான் கோவத்துல. அது சுக்கு நூறா கீழே உடஞ்சி விழுந்துருச்சு. அவங்க அம்மா சொன்னாங்க, இந்த பாட்டில மாதிரி நீனு நொறுங்கி சாவுன்ட்டாங்க. அந்த தாயினுடைய துவா இருக்குத கபூலாகிறதுக்கு பல ஆண்டுகள் ஆகல. காலையில ஸ்கூலுக்கு போறான், மாலையில ஜனாசாவா வீட்டுக்கு வரான். பள்ளிக்கூடத்துல முடிச்சுட்டு பஸ்ஸில் ஏறிதான், ஃப்ரண்ட்ல ஏறிதான், வழிக்கு கீழே விழுந்து பின்னால் உள்ள டயர் ஏறி இறங்கி அந்த அம்மா வீட்டை விட்டே வெளியே வர மாட்டாங்க. பையனுடைய ஜனாசா மேம்பாலத்துல கிடக்குது, திருநெல்வேலி ஈரடுக்கு மேம்பாலத்துல. அங்க ஓடுறாங்க தன்னை அறியாமல். அப்ப தாய் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா பிள்ளைகளுக்காக நல்ல துவா செய்ய வேண்டும். லா தசுப்பு அலா அவுலாதிக்கும். ரசூலுல்லாஹ் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தெளிவாக சொல்வார்கள், உங்கள் குழந்தைகளுக்கு எதிராக நீங்கள் துவா செய்யாதீர்கள். ஏன்னா பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக செய்யக்கூடிய துவாவிற்கும் அல்லாவிற்கும் மத்தியிலே திரையே கிடையாது. அல்லாஹ் உடனடியாக கபூல் செய்வார். ரமலானுடைய நோன்பு வருது, சகர் நேரம், இஃப்தார் நேரம், ரெண்டு நேரம் முக்கியமான நேரங்கள். இந்த நேரங்கள்ல ஒவ்வொரு தாய்மார்களும் தயவு செய்து ஆம்பளையெல்லாம் பள்ளியாசலுக்கு அனுப்பியிருக்க. சம்சா கொடுக்குறாங்க, கறி கடிச்சுன்னு சொல்லி எதையாச்சும் ஒரு போய் சொல்லி பள்ளியாசலுக்கு அனுப்பியிருக்க. வீட்டில் இருந்தால் சண்டை தான், பதில் போர்லாம் நடக்கும் சில வீடுகள்ல. அதனால வீட்டில் வந்து தாய்மார்கள் நோன்பு திறக்கிற நேரத்துல எல்லாத்தையும் வச்சுட்டு கணவருக்காக, பிள்ளைகளுக்காக, சந்ததிகளுக்காக துவா செய்தால் அல்லாஹ் நிச்சயமாக அந்த துவாவை கபூல் செய்வார். சகர் நேரம் இருக்கு பாருங்க, அது வருஷத்துல ஒரு மாசம் தான் எனக்கு கிடைக்கும். உங்களுக்கு எப்படியோ தெரியல, பன்னெண்டு மாசம் கிடைச்சாலும் கிடைக்கலாம். அந்த ஒரு மாத காலத்தில் சகர் நேரத்தில் நாம் எழுந்து இன்னைக்கு எந்த ஆலிம்சா பேசுறாரு, இன்னைக்கு எந்த ஆலிம்சா பேசுறாரு, டிவியை திறக்கவே செய்யாதீங்க. அது யாருமே சம்சதேசத்தை பேசுறான்னு சரிதான், நான் பேசுறான்னு சரிதான், திறக்காதீங்க. ஏன்னா ஒரு ஆலிம்சா கூடும் பாரு, ஒரு ஆலிம்சா கூடாதும் பாரு. ஒரே கருத்தை ரெண்டு பேரும் ரெண்டு விதமா சொல்லுவாங்க. கடைசியில் பள்ளிவாசல வந்து சண்டையா கிடக்கும். அவர் கூடுன்ட்டாரு நான் அதை செய்வேன், கூடாதுன்ட்டாரு நான் செய்ய மாட்டேன். கடைசியில் இங்க பார்த்தா அக்க போரா இருக்கும். தயவு செய்து அந்த நேரம் டிவிகள் பார்ப்பதற்கோ பயான் கேட்பதற்கோ உரிய நேரம் அல்ல. அது முழுக்க முழுக்க துவா செய்வதற்குண்டான நேரம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பன்னிரெண்டு குழந்தைகள், பதினோரு பேரு என்ன செய்யறாங்க அப்படின்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கிணத்துல பிடிச்சி தள்ளிடுறாங்க.
அல்லாஹ் அவர்களை பாதுகாத்து விடுகிறான். பின்னால மனம் திருந்தி பத்து பேரும் வந்து தந்தைக்கு முன்னால் நிற்கும் பொழுது எங்களுக்காக நீ பாவம் மன்னிப்பு தேடுங்கன்ற உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க தெரியுமா? சௌஃப அஸ்தக்ஃபிரு லக்கும் ரப்பி. அரபி இலக்கணம் படித்தவங்களுக்கு தெரியும், இந்த சௌஃபங்கிற வார்த்தை வந்து வருங்காலத்தை குறிக்கும், நிகழ்காலத்தை குறிக்காது. சௌஃப அஸ்தக்ஃபிரு லக்கும் ரப்பி, என் இறைவனிடத்தில் இனிமேல் நான் பாவ மன்னிப்பு தேடுவேன். இனிமேல்னா என்ன அர்த்தம்? சகர் நேரம் வரட்டுடா, சகர் நேரத்தில் உங்களுக்காண்டி நான் பாவ மன்னிப்பு தேடுறேன். ஏன்னா அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுவான், நல்லடியார்கள் வபில் அஸ்ஹாரி ஹும் யஸ்தக்ஃபிரூன், சகர் நேரத்தில் தான் அவர்கள் பாவ மன்னிப்பு தேடுவார்கள். அதில் வரக்கூடிய சகர் நேரங்களை நாம் அதிகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பிள்ளைகளுக்காக, மனைவி மக்களுக்காக, சமுதாயத்திற்காக. இன்னைக்கு இந்திய திருநாட்டில் முஸ்லிம்கள் வாழ்வது என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த சமுதாயம் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக நாம் அதிகம் அதிகமாக துவா செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவன் நாம் எதை பேசினோமோ, எதை நாம் கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து இங்கு வராதவர்களுக்கும் எடுத்து சொல்லக்கூடிய தாயிகளாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. வாய்ப்புக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஐயா.
பிஸ்கட்லாம் வேணாம்.